உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் நட்சத்திரப்படி ஒருவர் எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படிங்கிற விஷயத்தை வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் மிருக சீரிஷம் நட்சத்திரம், அதாவது உங்களுடைய நட்சத்திரம் மிருக சீரிடம் இருந்துன்னு வைங்களே, அந்த மாதிரி உள்ளவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே மிருக சீரிடம் அப்படிங்கிறது எந்தெந்த நேரமாக இருந்தாலும் அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய, அதாவது நேரத்துக்கு தகுந்த மாதிரி தவறான வகையில் மாறுவது கிடையாது, காலத்தை அனுசரித்து போகக்கூடிய, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், எந்த ஒரு நேரமாக இருந்தாலும், எந்த ஒரு உத்தியோகமாக இருந்தாலும், எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும், எந்த ஒரு மனைவியாக இருந்தாலும், எந்த ஒரு கணவனாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அனுசரித்து போகக்கூடிய மிகப்பெரிய தன்மையை உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு தகுதி இந்த மிருக சீரிசத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை தன்னை விட அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆதங்கம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். நமக்கு கிடைக்க வேண்டிய உத்தியோக உயர்வு அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். தான் செய்யக்கூடிய செயல்களுக்கு தனக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டு பக்கத்தில் உள்ளவருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். திருமணமாக இருந்தாலும், கல்வியாக இருந்தாலும், அதற்கப்புறம் கிடைக்கக்கூடிய வாழ்க்கையில வளம் நலம் ஜெயம் எதுவாக இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளை கொடுத்து தான் அதற்கப்புறம் நல்லது நடக்குது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது இந்த நட்சத்திரத்துக்கு. அப்படிப்பட்ட மிருக சீரிடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வழிபாடு அப்படிங்கிறது பொதுவான வழிபாடு அப்படிங்கிறத விட, புதுமையான வழிபாடு அப்படிங்கிறத விட, எளிமையான வழிபாடு அப்படிங்கிறத விட யதார்த்தமாக குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். ஒன்று, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டாலும் முதல் தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிறது குடும்பத்துக்கே மேன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதற்கடுத்து நட்சத்திரப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிருக சீரிடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஸ்ரீ சந்திர சூடேஸ்வர சுவாமியை வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. இந்த சந்திர சூடேஸ்வர சுவாமியை எந்த நாளில் வழிபாடு வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வார நாட்களில் திங்கக்கிழமை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய திருப்பு முனைகள் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். திங்கக்கிழமை அப்படிங்கிறது அதாவது சோம வாரம் என்று சொல்ல முடியாத மிகப்பெரிய நம்ப முடியாத நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக, நமஸ்காரமாக, விரதமாக சோமவார விரதம் வந்துட்டு இருக்குது. அந்த சோம வாரம் என்று சொல்லக்கூடிய இந்த திங்கட்கிழமை நாட்களில் ஸ்ரீ சந்திர சூடேஸ்வர சுவாமியை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகளை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நாளும் பொழுதும் நல்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது.
எந்த நாளாக இருந்தாலும் எந்த தேதியாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த முயற்சியில் வளர்ச்சி காணக்கூடிய அல்லது சொந்த முயற்சிக்கு மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய, பயம் என்ற சொல்லுக்கு இடமில்லாமல் ஜெயம் என்ற சொல்லை சந்திக்கக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை இந்த சந்திர சூடேஸ்வர சாமியுடைய வழிபாடு நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரியான குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த சந்திர சூடேஸ்வர சாமியை திங்கட்கிழமை நாட்களில் வழிபாடு வச்சுக்கிறது அல்லது மாதத்தில் மூன்றாம் பெற வரக்கூடிய அந்த நாட்களில் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மையை, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத மறுக்க முடியாத மிகப்பெரிய நன்மைகளை உண்மையாக சந்திக்க முடியும் அப்படிங்கிறது நட்சத்திர ரீதியான சாஸ்திர உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.